ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. 1 யோவான் 1:5. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாயிருக்கிற நீங்களும் நானும் தேவனுடைய வேத வசனத்தின் மூலமாய் நம்மை நாம் பலப்படுத்தி, திடப்படுத்தி, தைரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கின்ற இந்த வேத வசனம் நாளை நாளை மறுதினங்களும் தொடர்ந்து இந்த யோவான் முதலாவது அதிகாரத்தில் அநேக காரியங்களை தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. இன்றைய நாட்களில் நாம் வாசித்த வேத வசனம் சொல்கிறது, தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை என்று நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்தில் இப்படியாக சொல்கிற, அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. அப்போ தேவனை வேதாகமம் எப்படியாக சொல்லுகிறது என்றால், அவர் வெளிச்சம் என்று சொல்லுகிறது. The light of God, வெளிச்சத்தின் தேவனாய் இருக்கின்றார். இந்த புத்தகத்தை எழுதின யோவான் முதலாவது வசனத்திலேயே இப்படியாக சொல்லுகிறார், நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினால் கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினால் தொட்டதுமாய் இருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போ இந்த ஜீவ வார்த்தையை அவர்கள் நமக்கு சொல்லுகிறாங்க. அதாவது ஆண்டவரோடு கூட அவர்கள் இருந்தார்கள், பார்த்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அவருடைய சத்தத்தை கேட்டார்கள். இப்படி நிறைய விஷயங்களை அவங்க பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, தேவன் ஒளியாயிருக்கிறார், தேவன் வெளிச்சமாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று. அது மாத்திரம் இல்லாமல் அதை தொடர்ந்து வர வசனம் இப்படியாக சொல்லுது, நாம் அவரோடு ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாய் இருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும், நாங்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் தேவனை பின்பற்றுகிறவர்கள், எங்களுடைய சபையில் அந்நிய பாஷை இருக்கிறது, எங்களுடைய சபையில் அபிஷேகம் இருக்கிறது, எங்களுடைய சபை பரலோகம் போல் இருக்கிறது, எங்களுடைய பாஸ்டருக்கு இவ்வளவு சர்ச்சு, இவ்வளவு பிலீவர், இது போல் நிறைய காரியங்களை நீங்கள் பேசிக்கொள்ளலாம். அல்லது நாம் நம்மை குறித்து நாங்கள் இத்தனை வருஷமாய் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம், என்னுடைய பெயர் இப்படிப்பட்ட பெயர், இப்படி நிறைய காரியங்களை நம்ம சொன்னாலும் இன்னமும் நாம் இருளிலே நடந்து கொண்டிருந்தால், வேதவசனம் சொல்லுகிறது, இருளிலே நடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் இருந்தால் நம்ம சத்தியத்தின்படி நடவாமல் போகிறதுனால நம்ம பொய் சொல்லுகிறவர்களாய் இருக்கிறோம். நான் அவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிறேன், நான் அவரோடு கூட இணைந்திருக்கிறேன், நான் அவரோடு கூட இணைந்தது மாத்திரமல்லாமல் அவரோடு கூட இணைந்து இசைந்து நடக்கிறேன் என்று நீங்கள் சொல்வீர்களானால், உங்களுடைய ஐக்கியம் கர்த்தரோடு கூட இருக்குமானால் உங்களில் எவ்வளவும் இருள் இருக்கக்கூடாது. அவரில் கொஞ்சம் கூட எவ்வளவேனும் இருள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும் கர்த்தரை பின்தொடர்கிற, கர்த்தரை நாம் தொடர்ந்து அவர் நம்முடைய வாழ்க்கையில் முன்னாக வைத்து செல்லுகின்ற தேவ பிள்ளைகளாக இருக்கிற நீங்களும் நானும், கிறிஸ்தவர்களாக இருக்கிற நீங்களும் நானும் தேவனோடு கூட ஐக்கியம் என்று சொல்லிக்கொண்டு நாம் இருளில் நடப்போம் என்றால் சத்தியத்தின் பிரகாரம் நாம் பொய் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். வேதவசனம் சொல்லுகிறது, பொய்யர்கள் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ள முடியாது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இருளோடு கூட ஐக்கியமாக இருக்கிறீங்களா, இல்லை வெளிச்சத்தோடு கூட ஐக்கியமாக இருக்கிறீங்களா? நீங்கள் இருளோடு கூட ஐக்கியமாக இருந்தால் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் அது சாத்தானுடைய காரியமாக இருக்கும். அதை நம்ம தொடர்ந்து தியானிக்கலாம். நீங்கள் வெளிச்சத்தோடு கூட ஐக்கியமாக இருந்தால் அந்த வெளிச்சம் எப்படிப்பட்டதோ அதை தான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பிரதிபலிப்பீர்கள். அந்த வெளிச்சத்தை உள்வாங்கி நீங்கள் மற்றவர்களுக்கு பிரதிபலிக்கிற தேவ பிள்ளைகளாக இருப்பீர்கள். உங்களுடைய ஐக்கியத்தை வைத்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் யாரோடு கூட ஐக்கியமாக இருக்கிறீங்க? இருளோடு கூட இருக்கிறீங்களா, வெளிச்சத்தோடு கூட இருக்கிறீங்களா? வெளிச்சத்தோடு கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நித்திய வாழ்வு, இருளோடு கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நரக வாழ்வு என்பதை நீங்களே அறிந்து கொள்ள முடியும். அதனால் இருளை நம்ம ஒரு வேளை இருப்போம் என்றால், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்து கொண்டிருப்போமானால், இருளில் நடந்து கொண்டு நான் வெளிச்சத்தில் இருக்கிறேன் என்று சொல்லி கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைய நாட்களை நம்மை நாமே வெளிச்சத்துக்கு நேராக நடத்துவோம். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நீர் வெளிச்சமாயிருக்கிறீர், உம்மில் எவ்வளவும் இருளில்லை என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்கள் இருளில் போனாலும் இருள் உம்மை பற்றி கொள்ளவில்லை. நீ மனிதர்களுக்கெல்லாம் வெளிச்சமாய் இருக்கிறீர், ஒளியாய் இருக்கிறீர் என்று நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. ஆமாம் ஆண்டவரே, நாங்களும் அநேக நேரத்தில் வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு இருளிலே நடந்து கொண்டு ஆண்டவரே எங்களை நாங்கள் பொய்யர்களாய் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். அப்பா, எங்களுக்கு உதவி செய்யுங்க. வெளிச்சத்தை நோக்கி வர உதவி செய்யுங்க. வெளிச்சத்தோடு கூட ஐக்கியமாக இருக்க உதவி செய்யுங்க. வெளிச்சமே நிரந்தரமானது ஆண்டவரே. அதோடு கூட நாங்கள் ஐக்கியப்பட்டு பரலோக வாழ்வை சுதந்திரத்துக்குள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.